கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் 7வது மலர் கண்காட்சி. கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் 7வது மலர் கண்காட்சியினை 2025 மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, Kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, இணைவேந்தர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தட்சிணாமூர்த்தி, துணைவேந்தர் கீதாலட்சுமி ஆகியோர் கண்காட்சியை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் அமைச்சர் செந்தில் பாலாஜி உரையாற்றும் போது, வேளாண்மை துறையில் கோவை முதலிடம் பெற்ற நிலையில் தொழில்துறையிலும் முதலிடம், கல்வியில் கோவை முதலிடம், மருத்துவத்துறையிலும் கோவை முதலிடம், இப்படியாக அத்தனை துறைகளிலுமே தமிழ்நாட்டில் கோவை முதல் இடத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கையில் முதலமைச்சர் கோவைக்கு தனி கவனத்தை செலுத்தி பல்வேறு திட்டங்களையும் அரசு நிதிகளையும் வழங்கி வருகிறார். குறிப்பாக வேளாண் துறைக்கு என்று தனி நிதிநிலை அறிக்கை முதல் முறையாக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பினை வழங்கி வேளாண் துறை அமைச்சர் தாக்கல் செய்தார். இந்தியாவிலேயே வேளாண்மை துறைக்கு தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவது தமிழகம்தான். 10 ஆண்டு 20 ஆண்டு என இலவச மின்சாரத்திற்கு பதிவு செய்து காத்திருந்த விவசாயிகளுக்கு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கியிருக்கிறார். ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டிலேயே 3 வேளாண் கல்லூரிகள் அமைக்கப்பட்டு கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது. கோவையின் தேவைகளை முதல்வரிடம் எடுத்து சொல்லும் பொழுது நன்கு உணர்ந்த முதல்வர் கோவைக்கு நிதிகளை வழங்கி வருகிறார். இதுவரை இல்லாத அளவுக்கு கோவை மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் 860 கிலோமீட்டர் அளவுக்கு 415 கோடி மதிப்பிலான தார் சாலைகள் இந்த 3 ஆண்டுகளில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கூடுதலாக நிதிகள் தேவை என்றவுடன் 200 கோடி ரூபாய் நிதியை சிறப்பு நிதியாக ஒதுக்கினார். இன்னும் தேவை இருந்தால் வழங்குவதற்கு தயார் என்றும் கூறியிருக்கிறார். ஏறத்தாழ 5 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த மலர் கண்காட்சி 1 லட்சம் மலர்களால் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. இந்த 5 நாட்களும் கோவை மாவட்ட மக்கள் மற்றும் அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்ட மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.